ஆன்மீக வாழ்க்கை வாழ உங்களுக்கு தூண்டுதல் ஏற்படுத்தியது எது?
ஆக்சுவலி நான் வந்து உலகம் பூரா சுத்தி இருக்கிறேன். சந்தோஷத்துக்காக எது வேணா செய்வேன் அப்படின்னு இருந்தபோது, எனக்கு எப்பொழுதுமே ஒரு கேள்வி உதிச்சுக்கிட்டே இருக்கும் என்னுடைய மனதில. இந்த மாதிரி ஒரு உலகம் வந்து சந்தோஷமா மட்டும் இருக்கிற உலகம் இருக்காதா? அப்படின்னு இந்த கேள்வி அடிக்கடி எனக்கு வந்துட்டு இருந்தது. அதே மாதிரி பக்தியில வந்து நெறைய பக்தி செய்திருக்கிறேன் நானு. ஆனா, இந்த ஞானத்துக்கு வந்த பிறகு, இந்த ஆன்மீக ஞானத்துக்கு வந்த பிறகு, தெள்ள தெளிவா எனக்கு தெரிஞ்சுது. இதனால தான் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து சந்தோஷத்த நிச்சயமாக அடைவேன் அப்படின்னு உறுதியா எனக்கு உணர்வு வந்தது. ஸோ அதே போல ஞானம் எடுத்த உடனே நான் தியானம் செய்யல. ஆனா அந்த ஞானத்திலேயே எனக்கு வந்து நெறைய பரிவர்த்தன், அதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைச்சது.
கர்மா என்பதை பற்றிய உங்களது கருத்து என்ன?
ம். கர்மான்னு சொல்லும்பொழுது அது ரொம்ப ஆழமான விஷயம். ஆனா என்னுடைய அனுபவத்துல நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, கர்ம கணக்கு நம்மளுக்கு தெரியும். இந்த பிறவியில மட்டும் இல்ல, மற்ற பிறவியிலயும் நம்ம நல்லது கெட்டது செய்தது வந்து நம்ம கூடயே வரும்னு. ஆனா கர்ம கணக்கு உடனே முடிஞ்சிடும். எப்போ அப்படின்னா, என்னுடைய ஒவ்வொரு நாளோட அனுபவம் இது. எப்போ வந்து நான் அதை சந்தோஷத்தோட அக்செப்ட் பண்ணிக்கிறேனோ, அப்போவே கர்ம கணக்கு முடிஞ்சுது. ஏன்னா நம்போ இப்போ பார்த்தீங்கன்னா, யாராச்சும் ஏதாச்சும் செய்துட்டாங்கன்னா, நம்ம வந்து அதையே திரும்ப திரும்ப நினைக்கிறோம் இல்லையா? அப்போ கர்ம கணக்கு வந்து அதிகரிக்குது. ஆனா அதே சமயம் வந்து ஓகே, நான் ஏதோ செய்துட்டேன், அதனால அவங்க செய்திருக்கிறாங்க, பரவால்ல. கர்ம கணக்கு முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அது டெஃபினெட்லி மனதளவுல வந்து அது உடனே முடியாது. ஆனா வந்து நம்ம அஃபர்மேஷன் குடுக்கலாம். எழுதிக்கலாம். இல்ல மனதுகிட்ட திரும்ப திரும்ப சொல்லலாம். இந்த மாதிரி எனக்கு இப்போ கர்ம கணக்கு கன்டின்யூ பண்ணணுமா? இல்ல முடிக்கணுமா? அப்படின்னு சொல்லும் பொழுதே மனது வந்து அக்செப்ட் பண்ணிக்கும். ஓகே, முடிக்கணும். முடிக்கணும் அப்படின்னா எண்ணங்கள் வந்து எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நெறைய வராது. ஸோ அப்படியே குறைச்சிக்கிட்டே வந்துக்கிட்டோம்னா, கர்ம கணக்கு வந்து உடனே முடிஞ்சிடும்.
வெளியில் உள்ள உணவுகளை விட வீட்டில் தயாரிக்கும் உணவுகள் எவ்வாறு நன்மை பயக்குகின்றன?
ஏன்னா, ஆம், ம் நான் வந்து வெளியில தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். வீட்டு சாப்பாடே கிடையாது. சாட்டர்டே மேபி அம்மா சமையல், இல்லைன்னா வொர்க் டேஸ்ல மண்டே டூ ஃப்ரைடே வந்து வெளிய தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இந்த ஞானத்துக்கு வந்துட்டு தியானம் செய்ய செய்ய ரொம்ப தெளிவா தெரிஞ்சுது. வெளி சாப்பாடு சாப்பிடும்போது மனம் வந்து அலைப்பாயுது. புத்தி வந்து கிளியரா இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணேன்னா, நான் வாரத்துக்கு 2 நாள் வந்து நான் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போவே பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இன்னைக்கு நேத்து வந்து வீட்டு சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்னா, மறுநாள் காலையில தியானம் செய்யும்பொழுது எனக்கு கொஞ்சம் சுலபமா இருந்தது. அப்புறம் நான் இது வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு, சரி ஓகே 2 நாள் 3 நாள் ஆக்குவோம், 3 நாள் 4 நாள் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அன்னியிலேருந்து இன்னிய வரைக்கும் நான் வெளி சாப்பாடு சாப்பிட்றதில்ல. ஏன்னா வெளியில் வந்து இந்த விகாரங்களோட, அதாவது கோவத்தோட, இல்லை க்ரீட் அந்த மாதிரி எண்ணங்களில் வந்து சமைக்கிறாங்க. அப்போது அந்த அதிர்வுகள் வந்து சரியில்லை. ஆனால் வந்து நான் வந்து வீட்டில் சமைச்சாலும் அவ்வளோ ஒன்றும் எண்ணங்கள் வந்து பெட்டர்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து செய்ய செய்ய வந்து ஒரு மாற்றுதல் வந்ததுனால எண்ணத்தில் வந்து நான் மாற்றுதல் கொண்டுட்டு வந்தேன். அதனால தான் நம்ம சொல்கிறது வந்து ஃபிசிக்கல் ஃபுட், அதாவது உடலுக்கு கொடுக்குற சாப்பாடோட மனதுக்கு கொடுக்குற சாப்பாடு வந்து, அதாவது ஆன்மீக ஞானம் தான் வந்து நல்ல சாப்பாடு. ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுக்கும் பொழுது அந்த அந்த எண்ணத்தோடு நம்ம சமைக்கும் பொழுது மனமும் மாறுது, புத்தியும் வந்து தெள்ள தெளிவாக இருக்கும், சம்ஸ்காரமும் மாறுது.
பொதுமக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து எல்லா விஷயங்களும் செய்திருக்கிறேன். ஆல் ஓவர் the world போயிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப மாடர்னாக இருப்பேன், ரொம்ப செலவழிப்பேன், எல்லாம் செய்துட்டு இருந்தேன். ஆனால் என்ன ஒரு அற்புதம் இந்த ஆன்மீக ஞானத்தில்னா, நான் ஸ்கியூபா டைவிங் போயிருக்கிறேன், ஸ்கை டைவிங் செய்திருக்கிறேன், எல்லாம் செய்திருக்கிறேன் சந்தோஷத்துக்காக. ஆனால் எப்போ வந்து நான் எனக்குள்ளாரையே நான் டைவ் பண்ணுறேனோ அப்போ தான் எல்லா பொக்கிஷமும் வந்து என் உள்ளார தான் இருக்குது, ஆத்மா உள்ளார தான் இருக்குது. அப்போது அதை வந்து நம்ம எடுத்துட்டோம், டைவ் பண்ணி எடுத்துட்டோம் அந்த பொக்கிஷத்தைனா, அதுக்கு ஈடு எந்த விஷயமும் கிடையாது இந்த உலகத்தில். அது வந்து அற்புதமான சந்தோஷம் மட்டும் இல்லை, ஆனந்தம்.
அமைதி சக்தி என்பது எப்படி உதவுகிறது?
எப்பொழுதுமே நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு. ஸோ அதுலேருந்தே தெரியுது அதோடைய ஆப்போசிட் தான் அமைதி. ஸோ அமைதியாக இருக்கும் பொழுது நம்ம புத்தி வந்து தெளிவாக இருக்கும். நினைக்கிற விஷயங்கள் வந்து முடிவு செய்வது அதெல்லாம் வந்து அக்யூரேட்டாக இருக்கும். ஒரு பிரச்சனையும் வராது. அப்படி ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் கூட அதை வந்து நம்மளை பாதிக்காது.
ராஜயோக தியானத்தின் தனித்துவம் என்ன?
இந்த உலகத்தில் எல்லாரும் எது வேணால் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனதை வந்து ஒருநிலைப்படுத்துறது தான் வந்து மகத்துவமானது.
இப்போ ரேபிட் ஃபயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் உடனடியாக பதில் சொல்லணும். ராஜயோக தியானத்தை எத்தனை வருடங்களாக பயிற்சி செய்கிறீர்கள்?
நான் வந்து 21 வருஷமாக பயிற்சி செய்துட்டு வரேன்.
ஆன்மீகத்தை பற்றிய தங்களது கருத்து என்ன?
ஆன்மீகம் சொல்லும் பொழுது ஃப்ரீடம்,
பிரம்மா குமாரிகளிடம் தங்களுக்கு பிடித்தது என்ன?
தூய்மை.